வணக்கம் நண்பர்களே. பௌர்ணமி திதி என்று திருவண்ணாமலை கிரிவலம் யார் செல்லலாம், யார் போகக்கூடாது? இந்த கருத்தை சொல்றதுக்கு வர்ம மருத்துவமும் ஜோதிடமும் படிச்சிருந்தா மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த வர்ம மருத்துவத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திதி அன்னைக்கும் அந்த திதி இருக்கிற இடத்துல அமிர்தமும் அந்த திதிக்கு நேர் எதிரான திதியில விஷமும் கலந்துருக்குது. வர்ம மருத்துவத்துல நீங்க என்ன வியாதிக்கு வந்தாலும் சரி, அன்னைய திதியில அமிர்தம் உங்க உடம்புல எங்க இருக்கோ அந்த இடத்த தொட்டு அமிர்தத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் அவர்களுடைய நோய்க்கு உண்டான வர்ம புள்ளிகளை இயக்குவோம். அந்த வகையில நம்ம பார்க்கும் பொழுது பௌர்ணமி திதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா தலையில நமக்கு வந்து அமிர்தம் இருக்கு. அதுக்கு நேர் ஆப்போசிட்டா நம்மளுடைய பாதத்துல வந்து விஷகாலம் ஓடுது. எப்பவுமே இந்த விஷகாலத்தை வந்து நம்ம அதிகமா ஆக்டிவேட் பண்ணக்கூடாது. இப்ப பௌர்ணமி திதி அன்னைக்கு அந்த தலையில உள்ள அமிர்தத்தை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா, 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம அந்த தியானத்துல உட்காரும் பொழுது நம்ம தலையில உள்ள அந்த அமிர்தம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். அதே அன்னைக்கு நம்ம நடந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த காலில் உள்ள விஷம் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா கேது. அதே நம்ம பாதத்தை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சனி. அப்ப இந்த சனியும் கேதுவும் ஆக்டிவேட் ஆகும்போது சன்னியாசி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமிக்கு கிரிவலம் யார் போலாம்? இறைவன் தேடி செல்பவர்கள் பௌர்ணமி கிரிவலம் போலாம். ஏன்னா அந்த கேதுவும் சனியும் அப்ப ஆக்டிவேட் ஆகுறதுனால அருள் தேடி போறவங்க போலாம். பொருள் வேண்டி போறவங்க அன்னைக்கு வந்து போகக்கூடாது. இப்ப தொழில் பண்ற நபர் ஒருத்தர் வந்து எனக்கு தொழில சக்சஸ் ஆகணும் அப்படின்ட்டு நம்ம அன்னைக்கு போகக்கூடாது. வேற ஏதாவது எனக்கு வீடு வேணும் அந்த மாதிரி ஏதாவது பொருள் வேண்டி போறவங்க அன்னைக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு ஏற்ற நாள் அல்ல. அப்ப இந்த பௌர்ணமி கிரிவலம் அப்படின்னு சொல்ற போது இந்த சனியும் கேதும் ஆக்டிவேட் ஆகும் பொழுது அந்த இடத்துல இந்த சந்திரன் வந்து அதிகமா துன்புறுத்துறவங்க இந்த சனியும் கேதும் தான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேரும் பொழுது இந்த சன்னியாசி யோகம் ஆக்டிவேட் ஆயிடும். இந்த சன்னியாசி யோகம் ஆக்டிவேட் ஆகும் பொழுது சந்திரனை ஃப்ரீயா விட்டுருவாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த மன நிம்மதின்றது வந்து முழுசா கிடைச்சிடும். அப்ப இந்த சன்னியாசி யோகம் ஆக்டிவேட் ஆகும் பொழுது மனம் வந்து ஆசையற்ற மனமா மாறிடும். அப்ப ஆசையற்ற மனமா மாறும் பொழுது சந்திரனை இவங்க வந்து டிஸ்டர்ப் பண்றதை விட்டுருவாங்க. மனம் வந்து முழு அமைதியாயிரும். அதே மாதிரி இந்த பொருள் வேண்டி போறவங்க, ஒரு தொழில் துறையில இருக்கிறவங்க அந்த பௌர்ணமி கிரிவலம் போனாங்க அப்படின்னா அந்த காலில் உள்ள வந்து விஷகாலம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்ப சனி தான் தொழிலுக்கு வந்து காரகன். அப்ப சனி வந்து அந்த இடத்துல விஷகாலம் ஆரம்பிக்கும் போது தொழில் மேல விரக்தி ஏற்படும். நேச்சுரலாவே பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கால் வலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அதிகமா இருக்கும். கால் வலி அதிகமா இருக்கிறது, அதிகமா நடந்தீங்கன்னா உடம்பு உடனே டயர்ட் ஆகிறது, இந்த பிரச்சனை எல்லாம் இந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு இருக்கும். நார்மலா வந்து 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் நடக்கிறவங்க கூட அன்னைக்கு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்தாலே உடம்பு பயங்கர டயர்ட் ஆயிரும்.
அப்ப இந்த பொருள் வேண்டி போறவங்க என்னைக்கு போகலாம் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு கிரிவலம் போகலாம். அப்ப அமாவாசை அன்னைக்கு கிரிவலம் போனீங்கன்னா உங்களுடைய பாதத்துல வந்து பாத்தீங்கன்னா அமிர்த காலம் இருக்குது. அப்ப தலையில வந்து விஷகாலம் இருக்குது. அன்னைக்கு போய் நம்ம கிரிவலம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், காலில் உள்ள அமிர்தம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்ப காலில் உள்ள அமிர்தம் வந்து ஆக்டிவேட் ஆகும் பொழுது அங்க உள்ள சனி வந்து பாசிட்டிவா செயல்படுவார். அப்ப சனி பாசிட்டிவா செயல்படுது அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய தொழில் வந்து நல்லா இருக்கும். இதுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா அமாவாசையில வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் போறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க யாராவது கிரிவலம் போறவங்க யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திதியிலையும் அமிர்தம் எங்க இருக்குது, விஷம் எங்க இருக்குது அப்படின்ற விஷயத்தை பத்தி நான் பின்னாடி உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்ப இன்னைக்கு இதயத்துல வந்து பாத்தீங்கன்னா விஷகாலம் இருக்கு அப்படின்னா அன்னத்தன்னைக்கு அந்த ஆபரேஷனை நம்ம தவிர்க்கலாம். அதே மாதிரி அந்த இடத்துல அமிர்த காலம் உள்ள இடத்துல அந்த மருத்துவத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நான் அதில் கண்டிப்பா சக்சஸ் நமக்கு வந்து கிடைக்கும். ஓகே நண்பர்களே, அடுத்து வேற ஒரு பதிவோட நம்ம சந்திக்கலாம். நன்றி.